ஆமென். அந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது எசேக்கியேல் 37வது அதிகாரம் 1-2 வசனங்களை பார்க்கும்போது கர்த்தருடைய கரம் வந்து அவன் மேல இருக்கிறது. கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்கு உள்ளாக்கி, ஆமென், வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே அருகே பக்கத்துல அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கிறார். சுற்றி நடத்த பண்ணுகிறார். ஆமென். அந்த பள்ளத்தாக்கு எலும்புகள் திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததாய் இருக்கிறது. ஆமென். நம் ஆண்டவருடைய பெயரெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, அவர் என்ன தேவனாய் இருக்கிறார்? வேற வேற ஒரு 3 நாள் பேர் கேட்பேன், நினைச்சது வந்துட்டுனா ஸ்டாப் பண்ணிடுறேன், இல்லைன்னா நானே சொல்லிடுவேன். நீங்க இப்போ ஹீப்ரு கிரீக்லாம் வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ சொன்னா இப்பதான் வேண்டாம். இந்த சேராபீன்கள் ஒரு பாட்டு பாடுவாங்க. நம் ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் உலர்ந்த எலும்புகளின் தேவன் அல்ல. அவர் யாரு? அவர் சேனைகளின் கர்த்தரானா. ஆமென். இங்க இருக்கிறது என்னது? இப்ப இருக்கிறது எங்க? உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கு. அவருடைய கரம் யார் மேல இருக்கிறது? எசேக்கியேல் மேல இருக்கிறது. அவர் யாரு? இவன் இருக்கிற சூழ்நிலை என்ன? அப்ப அவர் உலர்ந்த எலும்புகளின் தேவனா மாறுவாரா? இல்ல, உலர்ந்த எலும்புகளை சேனையா மாற்றுவார். ஆமென், ஆமென். உலர்ந்த எலும்புகளை அவன் பார்த்துட்டு இருக்கும் போது எதுவா மாறுச்சு? ஏன் சேனையா மாறுச்சு? நம் தேவன் யாரு? அவர் சர்வ வல்லவர்னா செத்து போன சாராளின் கர்ப்பத்தை மாற்றுவார். காரணம், என் தேவன் பெரியவர். நல்ல கைகளை தட்டி, உன் மேல கரம் இருக்குதான் மட்டும் பாரு. உன் மேல கரம் இருக்குதுன்னா இந்த சூழ்நிலை மாறும். என் தேவன் யாருன்னு பாரு. என் மேல யார் கரம் இருக்குதுன்னு பாரு. என் மேல யார் கரம் இருக்கிறதுன்னு பாரு. ஆமென். இங்க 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 நார்மலா என்ன தெரியுமா? ஆண்டவரே என்னை இப்படி மாத்திராதீங்க, என்னை இப்படி மாத்திராதீங்க. உன்னை இப்படி மாத்தாம இருக்கிறதுக்கு மட்டுமல்லப்பா இந்த கரத்தை நான் வைத்திருப்பது. இந்த வார்த்தையை எழுதும் போது ஆமென், ஆண்டவர் ஒரு வார்த்தையை நினைவில் இருதயத்தில் எழுதினா, இடத்துக்கு ஏற்றார் போல எசேக்கியேலை மாற்றவில்லை, எசேக்கியேலுக்கு ஏற்றார் போல இடத்தை மாற்றுறார் கர்த்தர்.
ஆமென். நீங்க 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 சில பாதையில பயணிக்கும் போது உன் தேவன் யார் என்பதை பார். உன் மேல யாருடைய கரம் இருக்கிறது என்பது பார். ஆண்டவரே, நீங்க சேனைகளின் கர்த்தர், நான் இருப்பது உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. ஆண்டவர், நீர் உலர்ந்த எலும்புகளின் தேவன் என்று நான் உங்களை எங்கேயுமே பார்க்கல. ஆண்டவரே, நீர் பலவீனமுள்ள தேவன் என்று நான் எங்கேயும் பார்க்கல. உம்மால் ஆண்டவர் இந்தந்த காரியம் தான் செய்ய முடியும், இதுக்கு மேல செய்ய முடியாது நான் எங்கேயும் பார்க்கவில்லை. நீர் ஒரு பகுதியில் மட்டும் வல்லவர் அல்ல, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். உம்முடைய கரம் என் மேல இருக்குமானால் என் சூழ்நிலை மாறும், என் வாழ்வாதாரம் மாறும், என் நிலைமை மாறும். ஆமென், ஆமென். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்னைக்கு காலையில இந்த வார்த்தை, ஆமென், ஆண்டவர் சொன்னார், நான் ஏன் அதை சேனையா மாத்தினேன் தெரியுமா? ஏன்னா நான் யார் தெரியுமா? அந்த வார்த்தை வந்தது என் இருதயம் அப்படி துள்ள ஆரம்பித்தது. ஹல்லேலூயா. நல்ல ஃபேவரட்டான பகுதி தான் இருந்தாலும் அன்னன்னைக்கு பேசும்போது ஆண்டவர் புதுசு புதுசா காட்டுவார். அங்கே நான் சேனைகளின் கர்த்தர். ஆமென், ஆமா. ஏன் ஆண்டவரே, ஆண்டவரே, செத்து போன சாராளின், செத்து போன கற்பத்தையுடைய சாராளின் தேவன் ஆண்டவரே நீங்க. இல்ல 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 இல்ல, ஜாதிகளின் தாயாகிய சாராளின் தேவனா. ஓடா பா சந்தா ராபா ஓடா லாரா காராபா சேரே ரிபா லாபா ராஜா ரா. ஆண்டவரே, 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 நீங்க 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 தந்திரமாய் ஓடி போன யாக்கோபின் தேவனா? இல்ல, போராடி மேற்கொள்ளுகிற இஸ்ரவேலின் தேவன். ஜீசஸ், ஜீசஸ், உன் தேவன் யார் என்பதை பார். உன் வாழ்க்கை அப்படி மாற்றுவார். என் தேவன் யார்? ஆமென். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது? எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரிகிறது? ஒரு விசை வலது கரத்தை உயர்த்தி, நீர் என்னை வைத்திருக்கிற சூழ்நிலைக்காக ஸ்தோத்திரம், நீர் என்னை வைத்திருக்கிற நிலைமைக்காக ஸ்தோத்திரம், நீர் பயணிக்க வைக்கிற பாதைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்க கரம் இருக்க எனக்கு ஒன்னே ஒண்ணு வேணும் ஆண்டவரே, என் காலு எங்க நிக்குதுங்கிறது ரெண்டாவது, உங்க கரம் என் மேல இருக்குது. உங்க கரம் என் மேல இருந்தா என் காலு உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலும் நிக்கும் ஆண்டவரே. நிக்கிறது மட்டும் இல்ல, நடத்தி கொண்டு என் கை அவனை பிடிக்கும், என் கை அவனை நடத்தும். உடாரபா சந்தரலரா. கர்த்தர் கரம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் கரம் என் மேலங்க கடுகளவும். கர்த்தருடைய கரம் எஸ்ராவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். 1-2 வசனத்தை வாசித்து நான் செய்திக்குள்ளே போக விரும்புகிறேன். எஸ்ரா 7:6 வாசிக்கலாம்.
இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளின மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின
வேதபாரகனா இருந்தான். அடுத்த வார்த்தை, அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் என்னென்ன கேட்டானோ ராஜா அவனுக்கு கொடுத்தான்.
அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம்
இந்த வேர்டு எவ்வளவு பவர்ஃபுல்லான வேர்டு. நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்குதா? இல்ல. எங்க போச்சு? எலும்பு கத்தரின் புயமே. உங்க கை என் மேல இருக்கக்கூடாத அளவுக்கு நான் இருக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு இதுலதான் ஒரு ஜெயம் வேணும். அப்போ இந்த எஸ்ரா மேல கர்த்தருடைய கரம் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணத்தையும் இதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எதுல தேர்றான் தெரியுமா? Word of God, word of God. அதுக்கு கீழே நீங்க படிச்சீங்கன்னா 9வது வசனமா 10வது வசனமா, அவன் வேதத்தை, 10வது வசனம், கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும்.
ஆராயவும் அதின்படி செய்யவும்
தன் இருதயத்தை என்ன பண்ணியிருந்தானா? பக்குவப்படுத்தியிருந்தான். சும்மா வசனத்தை கேட்டுட்டு அப்படி காத்திலே பரத்தி விட்டவங்க மேல கர்த்தருடைய கை இருக்காது. அப்படி காத்திலே பரத்தி விடுறவங்க மேல கர்த்தரும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு பரத்திட்டு இருப்பார். ஹாய், அவ்வளவுதான். அந்த கர்த்தருடைய கரம் ஒருத்த மேல இருக்கும்போது சிங்காசனத்திலிருந்து அவன் கேட்டவைகள் எல்லாமே அவனுக்கு என்ன செய்யப்படுகிறது என்றால் கொடுக்கப்படுகிறது. நம்முடைய இந்த 2026 இந்த ஜனவரி மாதத்துல இந்த சத்தத்தை சமீபத்திலும் தூரத்துல இருந்து கேட்கிற ஒவ்வொருத்தரும் நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும். என் மேல கர்த்தருடைய கரம் இருக்கிறதா? இந்த எஸ்ரா பாருங்க, இப்போ இவங்கெல்லாம் இந்த பெர்ஷியா ராஜாவாக யார் வரார்? கோரேஸ். கோரேஸ் வரும்போது தான் இங்க இருந்து நிறைய பேர் எங்க போறாங்க அப்படின்னா எருசலேமுக்கு போறாங்க. போகும்போது கோரேஸ் என்ன பண்றாருன்னா, சிறைபிடிக்கப்பட்ட தேவாலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொண்ணு, இப்படிப்பட்ட அந்த விலை உயர்ந்த பொருட்கள், அநேக பொண்ணு, இது எல்லாமே வந்து கொடுத்து விடுறாங்க. ஒண்ணுமே இல்லாத போது நம்ம கர்த்தர்கிட்ட ரொம்ப நெருங்கி இருப்போம். ஆனா எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் கர்த்தரை தேடுறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சான காரியம். அதுதான் நீங்க பாருங்கள், இப்போ இவங்க இங்கிருந்து எதை எடுத்துட்டு போனோம்? இந்த பொண்ணெல்லாம் தூக்கிட்டு எருசலேமுக்கு போனோம். ஆமென். இவங்களுக்கு இப்போ பயம் வர ஆரம்பிச்சிட்டு, பயம் வர ஆரம்பிச்சிட்டு. பொதுவா பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இங்க இருந்து சென்னைக்கு பஸ்ல போவாங்க பாருங்க, ஒரு கவலை இருக்காது. ஆமா, வெளியே எங்கேயாவது விட்டா இறங்கி போய் டீ குடிச்சு நிற்பாங்க. பஸ்ஸு 4 ஹார்ன் அடிச்சது அப்புறம் தான் மெதுவா போய் ஏறுவாங்க. அதே இது ஒருத்தர் ஒரு மஞ்சள் பையில ஒரு 2 லட்சம் ரூபாய் பணம் எடுத்துட்டு போறாங்கன்னு வைங்களேன். ஆமா, தூங்குவாங்க.
இப்படியே இருப்பாங்க. சார் கைக்கு என்னாச்சு என்னன்னு தெரியல, ஒரு என்னன்னே தெரியல, கொஞ்சம் நிமித்து ஐயோ இறங்குவாங்க டீ குடிக்க, எதுக்கும் இறங்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்க அங்கேயே தான் இருப்போம். ஒரு பயம் வரும் போயிடும். அந்த பயம் தான் இவங்க இனி இந்த பொண்ணெல்லாம் தூக்கிட்டு போகும்போது என்ன என்ன வழியில எத்தனையோ இந்த அந்த காலத்துல நிறைய நாடு வளர்ந்ததே எதுல தெரியுமா? இந்த வழிப்பறியில. நீங்க ஒவ்வொரு நாட்டு சரித்திரத்தை இப்போ ஆன்லைன் நான் சொல்ல முடியாது, எல்லாமே ஆன்லைன்ல போயிட்டு இருக்கிறதுனால நிறைய நாட்டு சரித்திரத்தை நீங்க பார்த்தாலே அவங்களுடைய மெயின் தொழில் என்ன நினைக்கிறீங்க? வழிப்பறி தான். வழிப்பறி, வழிப்பறி, நிறைய நிறைய இப்படி நிறைய வழிப்பறி. இந்த மாதிரி அப்படிதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, வழிப்பறி பண்ணி அவங்க ராஜாக்களா இருக்க மாட்டாங்க, அந்த ஊர் ஜனங்களுக்கு போய் கொடுப்பாங்க. நிறைய எப்படியெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி நிறையவே இருக்கு, நிறைய இருக்கு. அதனால இவங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிட்டு, பயம் வர ஆரம்பிச்சு என்ன ஆச்சுன்னா, நம்ம ராஜாட்ட கேட்கலாமா அப்படின்னு இருக்கும்போது தான் எஸ்ரா நெஞ்சு அடிக்குது. அவர் சொல்லுவார் பாருங்க ஒரு வார்த்தை, 8வது அதிகாரம் 22, 23 வசனங்களை பாருங்கள். வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படி நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு. இவங்க சொல்லும் போது இவங்க கையில என்ன இல்லை, ஒண்ணு இல்லாம இருக்கும் போது என்ன வந்தாலும் ஆமா, அத்திமரம் துளிர் விடாம போனாலும், ஏன்னா எங்க வீட்டுல அத்திமரம் கிடையாது, திராட்சை செடி பலம் விடாம, திராட்சை பழத்தை பார்த்தே வருஷம் ஆச்சு. ஆமா, அதனால நம்ம கர்த்தருக்குள் எப்படிதான் இருப்போம்? மகிழ்ச்சியா தான் இருப்போம். இப்போ அத்திமரம் வளர்ந்துட்டு, தென்னையில தேங்காய் காய்க்காம போனாலும் அப்படியெல்லாம் நமக்கு வாயில வராது. நமக்கு பாட்டு அத்திமரம் துளிர் விடாம, அத்திமரம் எங்க வச்சாலும் துளிர் விடாது. ஆமா, ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாம் அத்திமரம் கிடையாது, திராட்சை செடியும் கிடையாது, ஆட்டு மந்தையும் ஆட்டுக்கறி தான் அப்பப்ப வரும், ஆட்டு மந்தையெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால நம்ம கர்த்தருக்குள் எப்படி இருப்போம்? ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது நீங்க அவங்கெல்லாம் பாருங்க, ஆண்டவர் இப்படி ஆண்டவர், நாங்கெல்லாம் வந்து என்ன வந்தாலும் என்ன வந்தாலும். ஆமென், ஹல்லேலூயா. என்னங்க மீட்டிங் முடிஞ்சு போகாம இருக்கிறீங்க, எங்க போறதுக்கு? ஆமென், ஹல்லேலூயா. ஆமென். இப்ப பாருங்க, கை நிறைய பொண்ணு பொருள் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப இந்த வார்த்தைகள் ஆல்மோஸ்ட் நிறைய வாட்டி படிச்சிருப்போம். இருந்தாலும் ஆண்டவர் கடந்த நாள்ல பேசுற வார்த்தை, எங்க ஃபாஸ்ட், யாராவது ஃபோன் இருந்தா சைலண்ட்ல போட்டுருங்க ப்ளீஸ். ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. எதுக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க தெரியுமா? ஆண்டவரே நான் விலகிடக்கூடாது.